வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை இந்தியாவுக்கு வருகை தருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை இந்தியாவுக்கு வருகை தருமாறு அந்நாட்டு அரசாங்கம் அழைப்பு விடுத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதன்படி அவர் விரைவில் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பயணத்தின் போது ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படுமாறு வலியுறுத்தப்படும் என நம்பப்படுகின்றது. இருவரின் இணைவு தொடர்பான இறுதி முயற்சியாகவே சஜித் பிரேமதாச இந்தியா வருமாறு அழைக்கப்பட்டுள்ளார் என கொழும்பு உயர் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்க தானும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மாத்தறையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களான கலாநிதி ரமேஷ் பத்திரன, பிரசன்ன ரணதுங்க, அலி சப்ரி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோர் தேர்தலில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்க உள்ளனர். எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையும் தேர்தலில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்கும் என நான் நம்புகின்றேன். எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேறு விதமாக கருதுகின்றனர். எங்களுக்கு கட்சி நிறங்கள் முக்கியமல்ல, தேசிய கொடியே முக்கியம் என கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
பேருந்து கட்டணங்கள் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் குறைக்கப்பட்டுள்ளன. பேருந்து கட்டணங்கள் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ஐந்து தசம் பூஜ்ஜியம் ஏழு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி பேருந்து கட்டணம் இரண்டு ரூபாயால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் குறைந்தபட்ச பேருந்து கட்டணமாக இருபத்தி எட்டு ரூபாய் அறவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கூடுதலாக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூத்த மொழி பயிற்றுனர் ஆர் எஸ் ஜெயசிங்கவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராட்டு தெரிவித்துள்ளார். நாட்டில் அறுபது வருட அரச சேவையை வெற்றிகரமாக நிறைவு செய்ததற்காக மூத்த மொழி பயிற்றுனர் ஆர் எஸ் ஜெயசிங்கவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராட்டு தெரிவித்துள்ளார். இதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூத்த மொழி பயிற்றுனர் ஆர் எஸ் ஜெயசிங்கவின் சேவையை பாராட்டி கடிதம் வழங்கும் நிகழ்வு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. மூத்த மொழி பயிற்றுனர் ஆர் எஸ் ஜெயசிங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் முதலாம் திகதி நில அளவை திணைக்களத்தில் சேவையில் இணைந்தார். மேலும் மூன்று ஜூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கில் அமைச்சரவை அலுவலகத்தில் மொழி பயிற்றுனராக நியமிக்கப்பட்டார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மூன்றாம் திகதி அவர் அமைச்சரவை அலுவலகத்தில் ஐம்பது ஆண்டுகள் சேவையை நிறைவு செய்துள்ளார். இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவும் கலந்து கொண்டார். தினமும் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் ஏதோ ஒரு காரணத்தால் காயங்களுக்குள்ளாகி உயிரிழப்பதாக தெரிய வந்துள்ளது. நாட்டில் தினமும் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் ஏதோ ஒரு காரணத்தால் காயங்களுக்குள்ளாகி இறக்கின்றனர் எனவும் இவ்வாறு வருடாந்தம் பன்னிரண்டாயிரம் உயிரிழப்புகள் நிகழ்கின்றன எனவும் சுகாதார அதிகாரிகளின் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஜூலை ஒன்று முதல் ஏழு ஏழாம் திகதி வரை தேசிய காயம் தடுப்பு வாரம் நேற்று ஆரம்பமானது. இதையொட்டி வெளியிடப்பட்ட தரவு அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. காயங்கள் உயிரிழப்புகளை விளைவிப்பது மட்டுமல்லாமல் குடும்பங்கள் மற்றும் சுகாதார அமைப்பு மீது கணிசமான பொருளாதார சுமையையும் ஏற்படுத்துகின்றது என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதிய திட்டங்களுக்கு புறம்பாக யாராவது நாட்டை ஆட்சி செய்ய முற்பட்டால் மீண்டும் வரிசை யுகம் உருவாகும் என அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதிய திட்டங்களுக்கு புறம்பாக யாராவது நாட்டை ஆட்சி செய்ய முற்பட்டால் மீண்டும் வரிசை யுகம் உருவாகும் எனவும் நீடிக்கப்பட்ட கடன் வசதிகள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படுவதை யாராவது எதிர்த்தால் அவர்கள் தேச துரோகிகள் எனவும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். கடந்த காலங்களில்
විෂයානුබද්ධ ප්‍රාමාණික අවබෝධයක් තියෙන මට කැබිනට් ඇමතිවරයෙක් නිසා කැබිනට් මණ්ඩලයට මේ ප්‍රශ්නේ විසඳන්නේ මෙහෙමයි කියලා.
கடந்த காலங்களில் திரைசேரியில் டொலர் கையிருப்பு இருக்கவில்லை. நாடு கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. எரிபொருள் மற்றும் எரிவாயுவிற்கான வரிசைகள் உருவாகின. சமூகம் முழுமையாக வெறுப்பு கலந்த சமூகமாக மாறி நாடு முழுவதும் போராட்டங்கள் ஏற்பட்டன. நாட்டை பொறுப்பேற்க எவரும் முன்வராத வேளையில் பிரதமராகவும் முதிர்ந்த அரசியல்வாதியாகவும் அனுபவம் வாய்ந்த ரணில் விக்ரமசிங்கே அந்த சவாலை ஏற்று நாட்டை ஸ்திரப்படுத்தும் திட்டத்தை ஆரம்பித்தார். அவர் செய்த முதல் விடயம் சர்வதேச நாணய நிதியத்திற்கு சென்று நீடிக்கப்பட்ட கடன் ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியது. அதனை வெற்றியடைய செய்ய பெரும் முயற்சிகளை மேற்கொண்டார். அத்துடன் ஒரு நாடு என்ற வகையில் இதற்கு முன்னர் பதினாறு தடவைகள் சர்வதேச நாணய நிதியத்திற்கு சென்றிருந்ததால் இம்முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனிப்பட்ட முறையில் கடன் வசதியை பெற்றுக் கொள்வதற்கு மிகவும் கடுமையான முயற்சிகளில் ஈடுபட வேண்டியிருந்தது. இதன் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை சர்வதேச நாணய நிதியத்துடன் நீடிக்கப்பட்ட கடன் ஒப்பந்தத்திற்கு செல்ல முடிந்தது. சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் ஒப்பந்தத்தின் பின்னரே நம் நாடு சுவாசிக்க தொடங்கியது எனலாம். அனைத்து விடயங்களிலும் தன்னிறைவு அடையாத நாடாக நாம் வெளிநாடுகளில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டும். அரசியல் ரீதியில் யார் தலைவராக இருந்தாலும் சர்வதேச அங்கீகாரம் கிடைக்காத பட்சத்தில் கொடுக்கல் வாங்கல்களை பேண முடியாது. இத்தகைய பரிவர்த்தனைகள் உலக விதிகளின்படி மட்டுமே நடக்க வேண்டும். நீட்டிக்கப்பட்ட கடன் வசதி ஒப்பந்தத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை கடன் ஒப்பந்தத்தில் ஈடுபட முடிந்துள்ளது. எனவே நாங்கள் வருடந்தோறும் பொருட்களை இறக்குமதி செய்ய முடியும். இன்னும் சில மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட உள்ளது. வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டால் தான் அரச ஊழியர்களின் சம்பளம், சிரேஷ்ட பிரஜைகளுக்கான ஓய்வூதியம், சமுர்த்தி, அஸ்வெசும என்பன ஏழைகளுக்கு வழங்கப்படும். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு இல்லாமல் வரவு செலவு திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை தயாரிக்க முடியாது. சர்வதேச நாணய நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்திற்காக எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கும். உலக வங்கி நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் ஆசிய அபிவிருத்தி வங்கி முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் வரவு செலவு திட்டத்திற்காக வழங்குகின்றது. வரவு செலவு திட்ட ஆவணம் தயாரிக்கும் போது மேலும் மூவாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடன் நிவாரணமாக கிடைக்கும் என நம்பப்படுகின்றது. அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இவ்வாறு தான் தயாரிக்கப்பட வேண்டும்.
யார் ஆட்சி செய்தாலும் அரச ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம், நிவாரணங்கள் போன்றவற்றுக்கு பணம் கண்டிப்பாக தேவை. இந்த முறையை தவிர வரவு செலவு திட்டத்திற்கான பணத்தை பெற வேறு வழியில்லை. இந்த கடன் நிவாரணம் என்பது கணிப்புகள் மாத்திரமே. இந்த முன்னறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கும் தயாரிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வரவு செலவு திட்டத்தில் பாரிய பற்றாக்குறை ஏற்படாவிட்டாலும் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு மில்லியன் அமெரிக்க டாலர் பற்றாக்குறை ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதன்போது நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் அறுநூற்று இருபத்தி ஒன்பது அமெரிக்க டாலர்களும், சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து அறுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களும், உலக வங்கியிடமிருந்து முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களும், ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களும் வரவு செலவு திட்ட ஆவணத்தை தயாரிக்க வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பற்றாக்குறை ஏற்படும். அந்த பற்றாக்குறையை ஈடு செய்ய சர்வதேச சந்தைக்கு செல்ல வேண்டும். தற்பொழுது யார் ஆட்சியில் இருந்தாலும் இலங்கையின் பிணைமுறை பத்திரங்களை உலகில் யாரும் வாங்க மாட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் பிணைமுறை பத்திரங்களை வெளியிட முடியும். இந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் எமது நாட்டில் பதினான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அந்நிய கையிருப்பு இருந்தால் மட்டுமே பிணைமுறை பத்திரங்கள் வெளியிட முடியும். தற்போது ஐந்து தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் மாத்திரமே கையிருப்பில் உள்ளது. எவ்வாறாயினும் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு முறையான திட்டத்தை நாங்கள் தயாரித்துள்ளோம். இவ்வாறானதொரு திட்டத்தை அரசாங்கம் அமல்படுத்தும் அதேவேளை ஜனாதிபதி வெளிநாடுகளுடன் உடன்படிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். இதில் எந்த ஒரு ஒப்பந்தமும் வேலை திட்டமும் மறைக்கப்பட்டதல்ல. ஜனாதிபதி சகல தகவல்களையும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். அந்த பின்னணியில் இந்த உருவாக்கப்பட்ட பொருளாதார திட்டத்தை தவிர்த்து எவராலும் அரசாங்கத்தை நடத்த முடியாது. இந்த பொருளாதார திட்டத்திற்கு புறம்பாக யாராவது ஆட்சி செய்ய வேண்டும் என கனவு கண்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடைவதை தடுக்க முடியாது. எனவே இந்த நாட்டை நேசிக்கும் எதிர்கால சந்ததிகளுக்காக ஒரு தேசமாக முன்னேறிய மற்றும் அபிவிருத்தி அடைந்த நாட்டில் வாழக்கூடிய சூழலை உருவாக்குவதற்கு இந்த இணக்கமான வேலை திட்டங்களை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கு நாடுகின்ற ரீதியில் அனைவரின் ஆதரவும் தேவை. மேலும் நீடிக்கப்பட்ட கடன் வசதிகள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படுவதை யாராவது எதிர்த்தால் அவர்கள் தேச துரோகிகளாக வரலாற்றில் பதியப்படுவார்கள்.
මේ නීතිමය කටයුතු පිළිබඳ අපිට තිබෙන පළපුරුද්ද අත්දැකීම් අඩු නිසා මුදල් ගෙවලා ඒ සඳහා ට්‍රිපට් චාන්ස් සමාගම පත් කරගත්ත කැබිනට් අනුමැතිය.
மன்னார் மருதமடு அன்னையின் முடிசூட்டு விழாவின் நூற்றாண்டை முன்னிட்டு நேற்று தபால் முத்திரை வெளியிடப்பட்டுள்ளது. மன்னார் மருதமடு அன்னையின் முடிசூட்டு விழாவின் நூற்றாண்டை முன்னிட்டு நேற்று மடு அன்னையின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட தபால் முத்திரை வெளியிடப்பட்டுள்ளது. அன்னையின் ஆடி மாத திருவிழா இன்று கொண்டாடப்படவுள்ளது. இந்நிலையில் மடு திருத்தல பரிபாலகர் அருத்தந்தை எஸ் ஆண்டனி ஞானப்பிரகாசம் அடிகளாரின் ஏற்பாட்டில் நிகழ்வு இடம்பெற்றது. தபால் மா அதிபரினால் விசேட முத்திரை மன்னர் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையிடம் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தபால் திணைக்கள அதிகாரிகள், கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் சதுர்பிந்து மற்றும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கான கனகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் காரியாலயம் நுவரெலியா அக்கரப்பத்தனை பகுதியில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி பதவி கிடைக்கும் என தெரிந்திருந்தால் நெருக்கடியின் போதே நாட்டை பொறுப்பேற்றிருப்பார் என சப்ரம ஆளுநர் நவீன் திசநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று நுவரெலியா அக்கரப்பத்தன பகுதியில் ஐக்கிய தேசிய கட்சியின் காரியாலயத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். மீண்டும் நாட்டின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வருவதற்கு அனைத்து தகுதிகளும் உள்ளன. இதனை மக்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அனுரகுமார தற்போது பெரிய அளவில் ஐக்கிய தேசிய கட்சியை விமர்சித்து வருகின்றார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஆதரவு வழங்கினார். தற்போது ராஜபக்ஷவை விமர்சிக்கின்றார். ராஜபக்ஷவுக்கு பாதுகாப்பு வழங்கியது அனுரகுமார திசாநாயக்க. ரணிலினுடைய வெற்றியை தடுக்க ஜேவிபி உதவி செய்தது என சப்ரவ ஆளுநர் நவீன் திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியா தலவாக்கலை தனியார் பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் நேற்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். கருத்து முரண்பாடு காரணமாக நுவரெலியா தலவாக்கலை தனியார் பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் நேற்று திடீர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். நுவரெலியா தலவாக்கலை பேருந்து சாரதிக்கும் நுவரெலியா ஹட்டன் சொகுசு பேருந்து சாரதிக்கும் இடையே தனிப்பட்ட முறையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டு பின்னர் கைகலப்பாக மாறி இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நேற்று நுவரெலியா தலவாக்கலை தனியார் பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் திடீர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். இதற்கு ஆதரவாக தலவாக்கலை ஹட்டன் பிரதான வீதியில் சேவையில் ஈடுபடும் ஊழியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நுவரெலியா பிரதான பேருந்து தரிப்பிடத்தில் நேற்று மாலை போக்குவரத்து பயணங்களை மேற்கொள்ள இருந்த பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள், பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியிருந்தனர். தமிழ் தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் இரா சம்பந்தனின் மறைவு தொடர்பில் பல்வேறு அரசியல் தலைவர்களும் இரங்கல் வெளியிட்டுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் இரா சம்பந்தனின் மறைவு தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரங்கல் வெளியிட்டுள்ளார். இரா சம்பந்தனின் மறைவுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு தேசிய தலைவராக நம் நாட்டில் ஏற்பட்ட பிளவுகளை குறைக்க அயராது பாடுபட்டார். அவரது இழப்புக்கு நாடு முழுவதும் இரங்கல் தெரிவிக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
இரா சம்பந்தனின் இழப்பு வரலாற்றில் மிகப்பெரிய இழப்பாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வே என் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தமிழினத்தின் விடுதலைக்காகவும் தமிழர்களின் உரிமைக்காக குரல் கொடுத்த மூத்த தலைவர் இரா சம்பந்தனின் இழப்பு இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய இழப்பாகும் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வே என் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருந்தாலும் மலையக மக்கள் மீதும் மலையக மக்களின் நலனிலும் அக்கறை கொண்டவர். இவரின் இழப்பு இவரின் இழப்பு இலங்கை அரசியல் வரலாற்றில் ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவரின் இழப்புக்கு மலையக மக்கள் சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் கண்ட கனவுகளை அவரை தொடர்ந்து வரும் தலைவர்கள் நனவாக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வே என் ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் DANTAMILOLI வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.